Hi friends, welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையல்னா வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இந்த தக்காளி கிரேவி பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சைடிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா விரும்பி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த தக்காளி கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். பத்தே நிமிஷத்துக்குள்ளே நல்லா மணமாக ருசியாக இந்த தக்காளி கிரேவி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்திக்கலாம். அஞ்சு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கோங்க. அஞ்சு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துட்டு நல்லா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன். கடாய் சுடமே ரெண்டு தேக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாதுமே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் பொரியும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுமே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கண்ணாடி பத அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நாலு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லாவே சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகிடும். தக்காளி இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இது கூட நான் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது கூட நம்ம மசாலா பொடிகளை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பொடிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ இது லோ ஃப்ளேமில் அரை நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
மசாலா பொடிகளை லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் விழுதை அதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி, இது கூட தேவையான அளவுக்கு சால்ட்டு ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தண்ணியும் சால்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் பாயில் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் விழுதோட பச்சை வாசமெல்லாம் போய் பாருங்கள், நல்லா சூப்பராகவே குக் ஆயிடுச்சு. ஒரே மாதிரி இல்லாமல் நம்ம ஊர் ஸ்டைலில் பார்த்திங்கன்னா இந்த தக்காளி கிரேவி பண்ணிட்டேன். வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரத்தில் வெங்காய தக்காளி வச்சு இந்த அருமையான ஒரு கிரேவி செய்யுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை தூவிடலாம். அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இந்த தக்காளி கிரேவி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.